ஹலோ, ஹாய், வணக்கம். நான் உங்கள் AarthiChellapandian. பொட்டாசியம் சத்து நிறைஞ்சு காணப்படுற உணவு கோப்பையை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, அந்த உணவு கோப்பை வேறு எதுவும் இல்லை, வாழைப்பூ தாங்க. இந்த வடைக்கு தேவையான 6 இதழில் உள்ள பூவை எடுத்து நான் க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 200 கிராம் கடலப்பருப்பை 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் சோம்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் பட்டை, கருவேப்பிலை, புதினா, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கடலப்பருப்பையும் வாழைப்பூ எல்லாத்தையும் போட்டு பல்சில் போட்டு எடுத்துக்கோங்க. மீதம் இருக்கிற கடலப்பருப்பையும் அதில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் வெங்காயம், கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதை செஞ்சிட்ருக்கும் போதே என் பிள்ளைங்க என்ன செய்கிறமா என்ன செய்கிறமான்னு 2 டைம்ஸ் வந்து கேட்டுட்டு போயிட்டாங்க. நான் உங்களுக்காக சர்ப்ரைஸ் செய்கிறேன், பேசாமல் போய் உட்காருங்கன்னு சொல்லியிருக்கிறேன். வாங்க, அதுக்குள்ளார நம்ம எண்ணெயை காய வச்சிடலாம். காய வச்சுட்டு அரைச்ச மாவை குட்டி குட்டி பாலாக இப்படி உருட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு தட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒன் பை ஒன்னாக எல்லா வடையும் போடுங்க. போட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். தீஞ்சிருச்சுன்னா கசப்பு சுவை வந்துடும். எடுத்த வடையை ஃபஸ்ட்டு பசங்கள்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம். அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் என்னவாக இருக்க போகுதுன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம். நீங்களே பாருங்கள். பாரா சூப்பர்னு சொல்கிறாங்க. இந்த சந்தோஷம் தாங்க நமக்கு வேணும்.
ரொம்ப பிடிச்சிருக்கு. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.